என் பேர் ஷீலா நான் வந்து நிறைய மக்களை சந்திக்கிறேங்க அவங்க சொல்றது நிறைய நாய் கடிய பத்தி யாரும் சொல்றதில்ல நாயிட்டு தூங்குங்கிறப்ப தூக்க வர்றதில்லை நிறைய பிரச்சனை ஆகுது கடிச்சதுன்னு பத்தி யாரும் அதிகமாக சொல்லி நான் கேள்விப்பட்டதில்ல ஒரு சில நாய் கடிச்சிருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணிருக்காங்க நான் இதை எடுத்து கருத்துட பண்ணி ரேபிஸ் ஸ்போர்ட் கொடுத்த பின்னால் அந்த நாய் அமைதியாக இருக்குது அந்த ஏரியா அசோசியேஷனில் என்ன காண்டாக்ட் பண்ணி பேசுறாங்க இப்போ இதுக்கு பின்னாலும் எங்க நாயில் இந்த யாரையும் கடிச்சது மேடம் ரொம்ப அந்த மாதிரி நம்ம சொல்லி கொடுத்தா புரிஞ்சுக்கிறாங்க யாரும் ரொம்ப எதிரி கிடையாது மக்கள் ஆனால் நம்ம சொல்லணும் அந்த நாய்களுக்கு எதாவது பிரச்சனை மட்ஸுக்கு பிரச்சனை ஆனாலும் அந்த நாயை நாங்கள் எடுத்துருவோம் ஒரு பத்து பேர் அந்த மாதிரி தகவல் வந்து நாங்கள் அதை எடுத்துருவோம் மக்களுக்கு எந்த ஆபத்து வராமல் நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்புறம் ரேபிஸ் பிரச்சனைனாலும் எங்களெல்லாம் காண்டாக்ட் பண்ணலாம் அதையும் எடுத்துருவோம் யாருக்கும் பிரச்சனை வராமல் மக்களும் நல்லா இருக்கணும் நான் நல்லா இருக்கணும் அதனால் எல்லோரும் சேர்ந்து நான் கொஞ்சம் சாதகமாக இது பண்ணாங்கன்னால் இதில் வந்து ஒரு இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா புள்ளி விவரம் இல்லை கடிச்சது எது கடிச்சது ஏன்னா ரேபிஸ் இன்ஜெக்ஷன் எது கடிச்சாலும் போடுவாங்க பூனை கடிச்சாலும் எலி கடிச்சாலும் வேற எது கடிச்சாலும் கீறி விட்டாலும் கடிக்கிறது மட்டும் கிடையாது நேசா பரண்டி விட்டாலும் சரி அல்லது விளையாண்டுட்டு இருக்கும் போது சின்ன பப்பீஸ் கடிச்சாலும் சரி ஏதோ ஒரு ஜாக்கிரதைக்காக ரேபிஸ் இன்ஜெக்ஷன் போட்டுக்குவோம் இவங்களும் நாங்கள் எல்லாருமே போட்டுக்குவோம் ஏன்னா ஹேண்டில் பண்ணுறவங்க அப்படின்ட்டு எல்லாமே ரேபிஸ் ஊசி போட்டதா தான் கணக்கில் வரும் அப்போ எல்லாமே நாய்க்கடியாக கன்சிடர் பண்ணப்படுது அப்படி கிடையாது அதே மாதிரி வீட்டில் இருக்கிற நாய்கள் நாங்கள் போகும்போது பூக்காரம்மா நாங்கள் போனோம் கடிச்சிட்டாங்க கடிச்சிருச்சுது வீட்டிலேயே வந்து என்ன செய்கிறாங்க ஆண் நாய்களை சிறப்பாக கருத்தடை பண்ணாமல் வச்சுருக்குறாங்க அப்போ அது வந்து அந்த ப்ரீடிங் அந்த டைம் வரும்போது அக்ரஸிவாகி கடிக்குது அதுவும் நாய் தான் ரிஜிஸ்டர் ஆகுது அது கடைசியில் எல்லா தெரு நாய்கள் தான் கடிச்சிதுன்னு வந்து விழுது நாங்கள் களத்தில் இருக்கிறதுனால எங்களால் உறுதியாக சொல்ல முடியும் நிறைய நாய்கள் வந்து இந்த மாதிரி வீட்டு நாய்களும் தெருவில் வந்து ஏதாவது ஒரு வெறி பிடிச்சி அந்த மாதிரி இருந்தால் மட்டும் அந்த மாதிரி கடிச்சு இருக்குதுங்கிறத சொல்ல முடியும் அதனால அரசாங்கத்துக்கிட்ட இனிமேல் நாங்க வந்து இதை பத்தின துல்லியமான விபரம் வீட்டு நாய் கடிச்சதா பூனை கடிச்சதா எலி கடிச்சதா அது பத்தி எல்லாத்தையும் கொடுக்கணும் நாங்கள் கேட்க போறோம்